மண்ணானாலும் திருச்செந்தூரிலே மண்ணாவேன், மரமானாலும் பழமுதிர்ச்சோலையில் மரமாவேன். ஒரு முருகபெருமானுடைய அன்பு கொண்டவர்கள் இந்த meena raasi அன்பர்கள். ரொம்ப சிம்பிளா சொல்லப்போனா, எந்த ஒரு செயலுக்கும் ஒரு பொருள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட அற்புதமான meena raasi க்கு வாழ்க்கை பொருளற்றதாக போயிடக்கூடாது அப்படின்னு ரொம்ப யோசிக்கக்கூடியவர்கள். நம்ம வாழ்கிற வாழ்க்கை பொருளற்றதாக இருந்துடக்கூடாது அப்படின்னு. அதனால எல்லாருமே கடவுளை பார்த்து ரொம்ப அகங்காரமா, ஆங்காரமா, கோபமா கேள்விகளை கேட்பாங்க. ஆனா meena raasi கடவுளை பார்த்து கருணையா கேள்வி கேட்பாங்க. சோதிக்கிறதுக்கு வேற யாரும் இன்னைக்கு கிடைக்கலையா, ஏன் கடவுளே என்னை சோதிக்கிற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்கும்போது கூட மீனராசிக்காரர்கள் முருகனை மிஞ்சி விடுவார்கள். ஆமாங்க, முருகன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தான், சுப்பனாக, சுப்பிரமணியனாக. எப்படி அந்த பாடம் உனக்கு தெரியாதுன்னு சொல்லி கொடுக்கல, இன்னும் ஒண்ணு இருக்கு தெரிஞ்சுக்குன்னு சொல்லி கொடுத்தான். அதனால இந்த meena raasi க்காரர்கள் இன்னும் நிறைய விஷயத்தை தெரிஞ்சிக்க ஆசைப்படுறாங்க. அதனால சில கேள்விகளை அவங்க கடவுள்கிட்ட எழுப்பும்போது கூட பணிவோடு தான் எழுப்புவாங்க. சில விஷயம் தப்பா நடந்துருச்சுன்னா உடனே கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க கிடையாது meena raasi க்காரவங்க. நீ செய்யறதுல ஏதோ ஒரு விளையாட்டு இருக்கு, நீ செய்யறதுல ஏதோ ஒரு திருப்பம் இருக்கு, நீ செய்யறதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணத்தை எனக்கு சொல்லு ஆண்டவா அப்படின்னு கேள்வி கேட்கிறவங்க தான் meena raasi க்காரவங்க. பாருங்களேன், கேள்வியில கூட எத்தனை வகை இருக்கு பாருங்க. தொடாம தொடுறதுன்னு சொல்லுவாங்க, கேட்காம கேட்கறதுன்னு சொல்லுவாங்க. இதையெல்லாம் மீனத்துக்கிட்ட நாம தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களுக்காக கடவுள்கிட்ட பேசுவாங்க, அதுல தனக்கு கிடைக்கும் நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. meena raasi க்காரர்கள் அழுது புலம்புபவர்கள் கிடையாது. மற்றவர்கள் நம்மளை புண்படும்படி வச்சிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்ப கடவுளே பார்த்துட்டு கண்டிப்பா மீனத்துக்கு நல்லது செய்வார் இல்ல? அப்ப கடவுள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் மீனத்துடைய குரல் எல்லாமே ரொம்ப தடிமனா இருக்காது, ரொம்ப உண்மையிலேயே மெல்லிய நிலையில இருக்கும். அப்ப கடவுளை கனிந்து கேட்பார். இப்படி meena raasi க்காரர்கள் கடவுளை வசியம் பண்ண தெரிந்தவர்கள். இப்படிப்பட்ட meena raasi க்காரர்களுடைய கேள்வி ரொம்பலாம் கிடையாதுங்க. இந்த சொசைட்டியில பெரிய ஆளா ஆகணும், ஏன் இன்னும் என்ன ஆக்காம வச்சிருக்கிற?
இந்த உலகத்துல இந்த குடும்பத்துல என்னுடைய உழைப்பு அதிகம், ஆனா இந்த உழைப்பையே மற்றவங்களுக்கு உணராம வச்சிருக்கிறேன். என்னுடைய ஆசை ஒரு முழுமையான மனிதனாக வாழணும்னு ஆசை. அது என்னங்க முழுமையான மனிதன்னா, அறக்குறைய அந்த உலகத்தை விட்டுட்டு போயிடக்கூடாது. கல்யாணம் பண்ணுனா அவன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், பேரம்பேத்திகளை பார்க்கணும், அவர்களுக்கு ஒரு நல்ல நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். இது என்னுடைய கடமை. என் கடமையை முடித்த பிறகு அழைத்துக்கொள், அதற்கு முன் என்னை தொடாதே அப்படின்னு என்று உறக்க சொல்ல முடியும். இதை பணிவோடு கேட்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள், பண்பாக கேட்கக்கூடியவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்ப நிறைய கேள்விகளை மீனராசிக்காரர்கள் பணிவோடு கேட்கும்போது கடவுள் பதில் சொல்லிதானே ஆகணும். அதுல முக்கியமா மீனராசிக்காரர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, உயர்நிலை எப்பொழுது எனக்கு, யாருக்கிட்டையும் நான் அடிமையாக வாழ்ந்துடக்கூடாது, ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, யாருக்கிட்டையும் நான் யாசகம் பெறக்கூடாது. நாலாவது கேள்வி, நான் கேட்ட இடத்தில் எனக்கு உதவி கிடைக்க வேண்டும். ஐந்தாவது கேள்வி, நான் ஒரு இடத்தை விட்டு விலகினாலும் இன்னொரு இடத்தில் எனக்கு முன்னுரிமை கிடைக்க வேண்டும். என்னை விலகச் செய்ததும் நீயே, என்னை விரும்பச் செய்வதும் நீயே, சகலமும் நீயே, புவனமும் நீயே அப்படின்னு கடவுளையே நம்பி இருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு கடவுள் என்ன பதில் சொல்ல போகிறார்? கடவுளுடைய ஆசீர்வாதம் கொண்ட மீனராசிக்காரர்கள் மனசுல இருக்கக்கூடிய கேள்வி ஒரு சார்பாக இருக்காது, பொதுவாக தான் இருக்கும். அந்த பொது கேள்விக்கு பதில் எப்ப கிடைக்கும்? ஒரு மகனுடைய சூழ்நிலைக்காக ஒரு தாய் கலங்குவா, ஒரு தந்தை கலங்குவார். ஆனா தந்தை தாய்க்காக அந்த மகன் கலங்க மாட்டான். கலங்கணுன்ற எண்ணமும் தாய்க்கும் தந்தைக்கும் வராது. அதுதான் மீனராசி. என் கடமை எனக்கு தெரியும், உன் கடமை உனக்கு தெரியும். என் கடமையை நான் செய்யறேன், உன் கடமையை நீ முடிஞ்சா செய், இல்லைன்னா விட்டுடு. இப்படி நல்ல உள்ளம் படைத்தவர்கள் மீனராசிக்காரர்கள். இந்த நல்ல உள்ளம் படைத்தவர்கள் கடவுள்கிட்ட கேட்கும் போது கூட இன்னைக்கும் எத்தனையோ கேள்விகள் ஒரே கேள்வியை அதை மாத்துறாங்க. குடும்பத்தை நல்லா வச்சுக்கோ, குடும்பத்தை பிரிச்சிடாத கடவுளே, நான் என்னை கீழே இறக்கிடாத கடவுளே, நான் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன் கடவுளே, என்னை உதவி செய்ய விடு கடவுளே. இதுதான் மீனத்தோடைய கேள்வி. எனக்கு உதவி செய்ய விடு. நான் எனக்கு பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அப்பா அம்மா மாமனார் மாமியார் உறவுகள் அரசியல் அதிகாரம் எந்த இடத்துல இருந்தாலும் என்னை நம்பினவங்களுக்கு நான் நல்லது செய்யணும்.
எனக்கு அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடு. இதுதான் மீனத்தோட கேள்வி. இந்த கேள்விகள் நிச்சயமாக கடவுளின் காதில் வந்து விழுகிறது. கடவுள் அதற்கு தகுந்த பதில் சொல்கிறார். எப்போது இதுக்கெல்லாம் விடிவு காலம்? கடவுளின் பதில் என்ற அடுத்த பதிவை நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக கடவுள் பதில் உங்களுக்கு ஒரு பெரும் மாற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரர்களை, குழப்பங்களை விளைவிப்பவர்களை கண்டு பயப்படாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி விடுவீர்கள் என்று அவர்களுக்கு பயம். அதனால் அவர்கள் குழப்பத்தை உண்டாக்குகிறார்கள். இதற்கு கடவுள் துணை போக மாட்டார், உங்களுக்கு உதவி செய்வார். நிச்சயமாக மீனம் நல்ல ஒரு வெற்றியை பெறும். கடவுளின் பதில் என்ற அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify podcast உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.